அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனல் நேயர்களுக்காக என்னால் வழங்கப்படும் செவ்வி ஒன்று. இன்றைய காலகட்டம் விவசாயம் முக்கியமானது. அதுவும் தித்வா புயலுக்கு பின்னால் இந்த விவசாயம் என்பது கட்டாயம் இலங்கையில் மேற்கொள்ளக்கூடிய ஒன்றாக காணப்படுகின்றது. அதே நேரம் நாம் ஒவ்வொருவரும் விவசாயத்தினூடாக நாட்டுக்கு பங்களிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அந்த வகையில் விவசாய திணைக்களம் என்பது ஒரு முக்கியமான, இந்த விவசாயத்தில் பங்கு கொள்ளும் முக்கியமான ஒன்றுதான் இந்த விவசாய திணைக்களம். அவ்வாறு இருந்தும் விவசாயம் என்பது அக்ரிகல்ச்சராக இருந்தது. இன்று அக்ரி பிஸ்னஸாக மாறிக்கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கு. அதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் இங்கு ஒளிப்பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் விவசாய திணைக்களம் என்பது இன்றைய காலகட்டத்தில் சிறப்பான முறையில் செயலாற்றி வரும் ஒரு திணைக்களம். விவசாயிகள் இந்த விவசாய போதனாசிரியர்களையும் விவசாய திணைக்களத்தையும் அணுகாமல் இருக்கின்றார்களே தவிர, விவசாய போதனாசிரியர்கள் எல்லா நேரமும் விவசாயிகளுக்காக காத்திருக்கின்றார்கள் தங்களது சேவைகளை வழங்குவதற்காக. இதை நான் இந்த இடத்தில் கூறுவதற்கு எனக்கு தகுதி இருப்பதன் காரணமாக கூறுகின்றேன். ஏனென்றால் எனக்கான ஒரு அங்கீகாரம் இருக்கின்றது. முர்ஷிதா விவசாயம் என்கின்ற யூடியூப் சேனல், வாட்ஸ்அப் குழுமங்கள் இரண்டு காணப்படுகின்றது. அதே போன்று டிக்டாக், இன்ஸ்டாகிராம் என சமூக வலைத்தளங்களில் இந்த முர்ஷிதா விவசாயம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றும் எல்லோராலும் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒன்றாகவே காணப்படுகின்றது. அதற்கு சான்றாக எமது திணைக்களத்தின் 2025ஆம் ஆண்டின் கடைசி ஃபங்க்ஷனான FFS என்று சொல்லப்படும் ஃபார்மர் ஃபீல்டு ஸ்கூல், அதற்கான சர்டிஃபிகேட் அவார்டிங் செரமனி ஒரு சான்றாக காணப்படுகின்றது. அதிலிருந்தே உங்களுக்கு விளங்கும் விவசாய திணைக்களம் இவ்வாறு பல வேலை திட்டங்களை செய்கின்றது. ஆனால் இந்த மீடியா என்பது விவசாய திணைக்களத்தின் எல்லோரும் மீடியாவை பயன்படுத்துபவர்கள் அல்ல. இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், நான் ஆரம்பத்தில் முர்ஷிதா விவசாயம் என்ற வாட்ஸ்அப் குழுமங்கள் இரண்டை தான் ஆரம்பித்தேன். அந்த குழுமம் கொரோனா காலங்களில் ஆரம்பிக்கப்பட்டது. விவசாயிகளை என்னால் அணுக முடியாமல் இருந்ததும், அடுத்தது விவசாயிகள் என்னை அணுக முடியாமல் இருந்ததற்கு ஒரு பதிலீடாக என்னால் ஆரம்பிக்கப்பட்டது முர்ஷிதா விவசாயம் எனப்படும் வாட்ஸ்அப் குழுமம். அது ஒரு குழுமமாக காணப்பட்டு நான் ஆரம்பித்த காலத்தில் 500 மெம்பர்ஸுக்கு மேற்பட்டவர்களை இணைக்க முடியாத தருணத்தில் அதில் காணப்பட்ட உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கிணங்க முர்ஷிதா விவசாயம் இரண்டாவது வாட்ஸ்அப் குழுமமும் ஆரம்பித்தேன். நான் செல்லும் போது அதில் நான் சொன்ன விடயம் இது, நான் ஒரு முஸ்லிம் என்ற ரீதியில் என்னிடம் காணப்படுகின்ற அறிவினை சதகத்துல் ஜாரியாவாக மக்களுக்கு கொண்டே சேர்க்க வேண்டும். அதே போன்று கொரோனா என்பது உலகம் முழுக்க இருக்கின்ற ஒரு பிரச்சினை, இலங்கை வாழ் அனைவருக்குமான பிரச்சினை என்பதன் காரணமாக இந்த தொலைபேசியினூடாக விவசாயிகளை அணுகலாம் என்று நான் ஆரம்பித்த ஒரு விடயம் அந்த முர்ஷிதா விவசாயம் என்னும் வாட்ஸ்அப் குழுமம். அந்த வாட்ஸ்அப் குழுமத்தினூடாக நிறைய பேர் அணுகும்போது நான் அங்கு தெரிவித்த ஒரு விடயம், தாவரங்களில் ஏற்படும் நோய் பீடை பிரச்சினைகளை ஒரு ஃபோட்டோ மூலம் எனக்கு இந்த வாட்ஸ்அப் குழுமத்தில் பதிவேற்றம் செய்வதுடன் டைப் பண்ணி போடலாம், அல்லது ஒரு ஒலி வடிவிலாக பதியப்படும் இடத்தில் விவசாயத்தின் அனைத்து கேள்விகளுக்கும் என்னால் விடையளிக்க முடியும் என்று கொரோனாவின் ஆரம்ப காலங்களில் ஆரம்பித்த ஒரு விடயம். அவ்வாறு ஆரம்பித்த காரணமாக பலர் அதில் இணைந்து கொண்டார்கள். அந்த நேரங்களில் நான் முகநூல் என்பதை எனக்கு எட்டாக்கனியாக இருந்த ஒரு காலம். முஸ்லிம் பெண்கள், அடுத்தது பெண்கள், முஸ்லிம் பெண்கள் என்பதை விட பெண்களுக்கு முகநூலா என்ற ஒரு கேள்வி என்னையும் அந்த ஃபேஸ்புக் பகுதிக்குள் விலத்தி என்றாலும் அதற்கு பின்னால் அந்த எனக்கு வந்த சவால் எனும்போது ஒரே கேள்வி 4-5 முறை, அதுவும் ஒரு மாதத்திலேயே 4-5 முறை வர தொடங்கியது.
வைத்திருந்த
அந்த நேரத்தில் எழுந்த ஒன்றுதான் வீடியோ ஒன்றை போட்டால் அடுத்தது அது அடல்ட் லேர்ன், அதில் இருந்த உறுப்பினர்கள் எல்லோரும் வயதானவர்கள், அவர்களுக்கு ஒரு வீடியோ வடிவில் ஒரு ஒன்றை நான் பதிவேற்றம் செய்யும் போது இலகுவாக விவசாயிகளால் புரிந்து கொள்ள முடியும் என்பதற்கு இணங்க சில வீடியோக்களை போட ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் தான் எனது சகோதரர் சொன்னார், வீடியோ சும்மா போறதை விட ஒரு யூடியூப்பா போட்டால் யூடியூப்ங்கிற ஒன்று கிடைக்கும், ஒரு இன்னொரு சமூக வலைத்தளத்துக்குள் போகலாமே. அந்த நேரத்தில் வருமானம், பாப்புலர் இப்படியான விடயங்களை தாண்டி நான் நினைத்தது இன்னும் விவசாயிகளுக்கு எவ்வாறு எனது சேவையை கொண்டு செல்ல வேண்டும் என்று. அதற்காக ஆரம்பிக்கப்பட்டதே முர்ஷிதா விவசாயம் எனப்படும் யூடியூப் சேனல். அந்த சேனலை ஆரம்பித்து அதனூடாக ஒவ்வொரு வீடியோக்களை நீங்கள் பார்க்கும்போது எனது விவசாயிகள் நான் தொழில்நுட்ப அறிவை வழங்கி அதனூடாக பெற்ற வீடியோ பதிவேற்றம் செய்துள்ளேன். அநேகமான வீடியோக்கள், சில வீடியோக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் விவசாய போதனாசிரியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்களின் சாதனைகளை என்னை போன்று வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பதிவேற்றியுள்ளேன். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளரின் கீழ் இடம்பெற்ற பல விடயங்கள் அதில் பதிவேற்றியுள்ளேன். என்னால் கூறக்கூடிய அளவு வீடியோக்களை நான் பதிவேற்றியுள்ளேன். அது பிரயோசனமாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்கு விவசாயிகள் எனது நேர்காணலின் போது அந்த கேள்விகளுக்கான விடைகள் தெளிவான முறையிலும் அவர்களால் என்ன அடைய பெற்றார்கள் என்பதையும் வழங்குவதை விட்டு ஏனைய விவசாயிகளும் பிரயோசனம் அடையக்கூடியதாக இருக்கின்றது என்ற ரீதியில் அந்த வீடியோக்களை இன்னும் செய்து கொண்டு வருகின்றேன். இவ்வாறு யூடியூப் தொடங்கியதன் பிற்பாடு அதனை பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக முகநூலில் வந்து முகநூலில் இன்று முர்ஷிதா விவசாயம் என்ற பேஜ் ஒரு பேஜாகவும், அதன் பிற்பாடு நான் ஒரு கலைத்துறையில் ஆர்வம் உள்ள ஒருத்தர், அந்த ரீதியில் என்னையும் எனது தனிப்பட்ட விடயங்களையும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக முகமது ஹனீஃபா முர்ஷிதா ஸ்ரீன் என்ற பெயரில் இன்னொரு முகநூல் பேஜையும் உருவாக்கி சமூக வலைத்தளங்களில் இட்டு வருகின்றேன். இவை எல்லாமே ஏதோ ஒரு வகையில் எமது விவசாயிகளை சென்றடைய வேண்டும், விவசாயிகள் நன்மை அடைய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதே போன்று எனது நோக்கம் நிறைவேற வேண்டும். இவற்றையெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்வதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இன்றைய நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அக்ரிகல்ச்சர் அக்ரி பிஸ்னஸாக மாறி வருகின்றது. சிலர் விவசாயத்துக்கே சம்பந்தம் இல்லாத, ஒரு மா இனத்துக்கான சரியான பெயர் தெரியாத, அல்லது தங்களால் கத்தரித்தலும் பயிற்றுவித்தலும் செய்ய இயலும், ப்ரூனிங் அண்ட் ட்ரைனிங் என்பது கைவந்த கலை, நாங்கள் செய்வோம் இப்படித்தான் என்று சம்பாதிக்கும் சிலரை இன்று முகநூல்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. எல்லோருக்கும் உண்மையா ஒரு முன்னோடி விவசாயியா இருந்தால் அது செய்ய இயலும் தான். என்றாலும் தொழில்நுட்பம் அறிவு தெரிந்த அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட டிப்ளோமா, சான்றிதழ் கற்கை, அதே போன்று பட்டப்படிப்பு என பட்டங்கள் பெற்றவர்கள் இருக்கின்றார்கள். அப்படியான துறைசார் ஒரு ஒரு வைத்தியரை நீங்கள் எவ்வாறு நாடி அந்த அவரிடமிருந்து ஒரு பயனை பெறுவீர்களோ அதே மாதிரி தான் இந்த விவசாய போதனாசிரியர் என்பவர்கள் ஒரு ஸ்கில் நாலேஜ் உள்ள ஒரு தொழில். அவ்வாறான ஒரு தொழிலை சிலர் எங்களுக்கு மேலும் என்று சொல்லி செய்து கொண்டு வருகின்றார்கள். பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம், மேசன் வேலையை செய்தால் தான் அந்த கட்டிடம் சரியாக வரும். அதே போல ஓடாவிட வேலையை செய்தால் தான் அந்த கட்டடம் சரியாக வரும். எல்லோரும் எல்லாவற்றையும் செய்ய முடியாது. அதே போன்றுதான் இந்த விவசாய போதனாசிரியர் துறையும் விவசாய போதனாசிரியர்கள் அவர்களை நீங்கள் அணுகி இந்த காலகட்டம் இலங்கைக்கு விவசாயம் கட்டாயம் தேவையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த விவசாய போதனாசிரியர்களை சரியான முறையில் அணுவதனூடாக எல்லா விவசாய போதனாசிரியர்களும் நான் நினைக்கின்றேன் என்பதை விட என்னால் உறுதியாக சொல்ல முடியும், எல்லா விடயங்களும் தெரிந்தவர்கள். நீங்கள் அணுகாதவரை அவர்களும் அமைதியாக இருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் சந்திப்பதனூடாக உங்களுக்கான விவசாய தேவைகளை சரியான முறையில் தொழில்நுட்ப அறிவுடன் உங்களது தோட்டங்களை பராமரிப்பதனூடாக எதிர்காலத்திலாவது சிறந்த விளைச்சலை பெறலாம். இந்த 2025ஆம் ஆண்டு முடிவடைகின்றது, 2026ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப் போகின்றது. அந்த ஜனவரி 1ஆம் தேதியில் இருந்த விவசாய திணைக்களத்தை எல்லோரும் நாடி சிறந்த முறையில் உங்களுடைய பெற வேண்டும் என கேட்பதுடன், விவசாயம் என்பது மீண்டும் ஒரு உணர்கின்றேன், சிறு பிள்ளையும் செய்யக்கூடிய ஒன்றுதான். ஆனால் சிறு பிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராது என்பார்கள். அதே போன்றுதான் சரியான முறையில் உரியவர்களை அணுகுவதனூடாக விவசாயத்தை நீங்கள் வரும் 2026 ஜனவரி 1 உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய வேண்டும் என கேட்டு விவசாய திணைக்களத்தையும் விவசாய திணைக்களத்தில் காணப்படும் உத்தியோகத்தர்களையும் சிறந்த முறையில் நீங்கள் பயன்படுத்துவதனூடாக தேவையற்ற செலவினங்களை குறைக்கலாம். அத்தோடு புதிய என்று பழைய ஆட்களாக இல்லாமல் புதிய தொழில்நுட்பங்கள் வந்துள்ளது. புதிய தொழில்நுட்பங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்ற தெரிந்த விவசாய பொதுநாசிரியர் இருக்கின்றார்கள். எல்லோருமே தெரிந்தவர்கள். அவர்களை அணுகுவதனூடாகவும் அடுத்தது உங்களுக்கான தேவைகளை விவசாய திணைக்களத்துக்கு நீங்கள் தெரிவிப்பதனூடாக அவர்களது திட்டங்கள் செல்லக்கூடியதாக இருக்கின்ற சூழலும் இன்றைய சூழல் இருப்பதன் காரணமாக 2026ஆம் ஆண்டு வளமான ஒரு விவசாய நாடாக இலங்கை வர வேண்டும். அதற்காக வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.